MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் தனது படங்களில் பெருந்தலைவரை கர்ம வீரர் காமராஜரை போற்றி வணங்கி புகழ்ந்த பாடல்களில் சிலவற்றை பார்க்கலாம். 1964ஆம் ஆண்டு வெளிவந்த கர்ணன் திரைப்படத்தில் உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா. கர்ம வீரரை காமராஜரை மனதில் நினைத்துதான் இந்த வரிகளை எழுதினேன் என்று கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் கூறியிருந்தார். அடுத்து 1972ஆம் ஆண்டு வெளிவந்த நடிகர் திலகத்தின் படம் பட்டிக்காடா பட்டணமா கர்ம வீரரை முதல்வர் பதவியில் இரண்டாவது முறையாக அரியணையில் அமர்த்திட வேண்டி அம்பிகையே ஈஸ்வரியே எனும் பாடலில் அம்மனிடம் சிவகாமி உமையவளே முத்துமாரி உன் செல்வனுக்கும் காலம் உண்டு முத்துமாரி மகராசன் வாழ்க என்று வாழ்த்து கூறி இந்த மக்களெல்லாம் போற்ற வேண்டும் கோட்டை ஏறி என்று பாடினார். அடுத்து 1974ஆம் ஆண்டு வெளிவந்த தாய் என்ற படத்தில் நாடாள வந்தாரு நாடாறு வந்தாரு பாடல் முழுக்க கர்ம வீரரை பற்றியே பாடியிருப்பார் நடிகர் திலகம். நாடாள வந்தாரு நாடாறு வந்தாரு ராஜாங்கம் கண்டாரம்மா, கல்லாமை கண்டாரு இல்லாமை கண்டாரு கல்லூரி தந்தாரம்மா, அம்மம்மா கல்லூரி தந்தாரம்மா. மேலும் அந்த பாடலில் பாண்டிய நாட்டு சீமையிலே ஒரு பச்சிளங்குழந்தை அழுததடி, அது பாலுக்காக அளவில்லை படிப்புக்காக அழுததடி. மேலும் மாடு மேய்க்கும் சிறுவனைக் கண்டு மனதும் உடலும் துடித்ததடி என்று பாடியிருப்பார். அந்த பாடலின் முத்தாய்ப்பில் விருது கொடுத்து நகர்வலம் வருவோமா என்று அவர் பிறந்த கர்ம வீரர் பிறந்த விருதுநகரையும் அந்த பாடலில் குறிப்பிட்டிருப்பார் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். அதே வருடத்தில் வெளிவந்த சிவகாமியின் செல்வன் என்ற திரைப்படத்தில் மெல்லிசை மாமன்னர் MS Viswanathan அவர்கள் பாடிய எதற்கும் ஒரு காலம் உண்டு பொறுத்திடும் மகளே பாடலில் சிவகாமி பெற்றெடுத்த செல்வன் அல்லவோ நாளை இந்த மண்ணையாளும் மன்னன் அல்லவோ, இன்பத்திலும் துன்பத்திலும் சிரித்திடு மகளே எதற்கும் ஒரு காலம் உண்டு என்று பாடியிருப்பார். அடுத்து 1975இல் வெளிவந்த டாக்டர் சிவா திரைப்படத்தில் நல்லவர் குரலுக்கு மதிப்பு இருக்கும் இந்த நாட்டிலே, இதை நான் செல்லும் பாதையில் கண்டு கொண்டேன் இந்த காட்டிலே என்ற பாடலில் செடி போல் படர்ந்த கொடிகளைப் போல் பெரும் தலைவரும் தொண்டரும் சேரலாம், அவர் மனிதனில் எதையும் மறைத்ததில்லை, இந்த மாநிலம் அவர் வசமாகலாம், தியாகமும் சீலமும் தேசத்தை ஆளலாம் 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 என்று பாடியிருப்பார். அடுத்து 1975 வெளிவந்த மன்னவன் வந்தானடி திரைப்படத்தில் நான் நாட்டை திருத்த போறேன், அந்த கோட்டையை பிடிக்க போறேன், கூட்டம் போட்டு கொடி பிடிச்சி ஆட்டம் போட்டு அதிர வச்சு கொள்கையில வெல்ல போறேன், நாட்டில் உள்ள பெருந்தலைவர் காட்டி வச்ச பாதையிலே நாட்டையே ஆளப் போறேன் என்று பாடியிருந்தார். அடுத்து 1977 வெளிவந்த அவன் ஒரு சரித்திரம் திரைப்படத்தில் கலெக்டராக பெருந்தலைவர் சிலைக்கு மாலை அணிவித்து எழுச்சி மிகு மாநாட்டு ஊர்வலத்தில் பாடியிருப்பார். நாளை என்ன நாளை, இன்று கூட நமதுதான், வேலை நல்ல வேலை விழுந்தவர்களுக்கு வாழ்வை வழங்கவாரும் தோழரே என்ற பாடலில் மேலும் ஞானத்தோடு வாழுவோம், நிதானத்தோடு வாழுவோம், மாபெரும் தலைவன் சொன்ன மானத்தோடு வாழுவோம் என்று பாடியிருப்பார். அடுத்து 1977 வெளிவந்த நாம் பிறந்தமண் திரைப்படத்தில் சுதந்திரத்திற்காக பாடுபட்ட சந்தனத்தேவனாக நான் யார் அன்று நான் யார் அன்று நாட்டில் இருந்த 40 கோடியில் நான் யார் என்ற பாடலின் தொகையராவில் இரும்பு மனிதா நீ சொல்லு என்று சர்தார் பட்டேல் அவர்கள் படத்தையும், கண்ணியே நெறியே நீ சொல்லு என்ற வரியில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் படத்தையும், அடுத்ததாக கர்ம வீரா நீ சொல்லு என்ற வரியில் காமராஜரையும் காட்டியிருப்பார்கள். அடுத்து 1978 வெளிவந்த என்னை போல் ஒருவன் திரைப்படத்தில் குழந்தைகளுக்கான குதூகல பாடலில் தங்கங்களே நாளை தலைவர்களே நம் தாயும் மொழியும் கண்கள், சிங்கங்களே வாழும் தெய்வங்களே நம் தாத்தா காந்தி மாமா நேரும் தேடிய செல்வங்கள், பள்ளிச்சாலை தந்த ஏழை தலைவனை தினமும் எண்ணுங்கள், பள்ளிச்சாலை தந்தவன் ஏழை தலைவனை தினமும் எண்ணுங்கள் என்று பாடியிருப்பார். அடுத்து 1982 வெளிவந்த தீர்ப்பு படத்தில் நடிகர் திலகம் டிஎஸ்பி ராஜசேகராக தனது திருமண நாள் வைபவத்தில் பாடும் அம்மா ஓர் அம்பிகை போல் அப்பா ஓர் ஆண்டவர் போல் பாடலில் காற்றில் அணையாத தீபம் எனவே நீங்கள் ஒளி வீசுங்கள், காலம் மறவாத காமராஜர் தியாகம் தினம் பேசுங்கள் என்று பாடியிருப்பார். அடுத்து 1983 வெளிவந்த சந்திப்பு திரைப்படத்தில் வீட்டுக்காக நாட்டுக்காக தான் சந்தித்து வரும் அத்துணை சோதனைகளையும் குறித்து நாயகன் பாடுகையில் எதையும் சுமக்கும் மனம் ஒன்று தேவன் தந்தான், அதற்காகவே என்னை வாள் என்று சொன்னான் என்று பெருந்தலைவரை பற்றி குறிப்பிட்டிருப்பார் நடிகர் திலகம். நன்றி நேயர்களை, பிடித்திருந்தது தானே? பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இட்டு ஷேர் செய்து கமெண்ட் இடுங்கள். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான சிறப்பு தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.